So I better.
அதுதான் சார் அண்டர்ஸ்டாண்ட் ஆகல.
Okay, no problem, no problem.
Get up.
Abirami ma'am, try பண்ண முடியுமா? ட்ரை பண்ண முடியுமா?
Sir, I'm doing it. So
Getting தான் sir.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையை பார்த்துட்டு நான் போயிட்டே இருக்கணும். எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
Get away with it.
எனக்கு I better get dash with it.
Get away sir.
ரெண்டே. O, get away அதை விட்டுட்டு ஓடி போயிருந்தது.
Get off. Get up.
get அதை விட்டுட்டு போயிருந்தது.
Get in.
Get on, get on,
Get rid.
Get on. Okay, get on.
get on, get on. போட்டுங்க போட்டுங்க. இது என்ன அர்த்தம்னா, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, என் பொழப்ப நான் பார்க்கணும் பாம்பாங்கல்ல, என் பொழப்ப நான் பார்க்கணும், அது என்னோட பொழப்புல என் பொழப்ப பார்க்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது, அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன் நான், என் வேலையை நான் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப அருமையான இது. இது எல்லாமும்
Sir,
நான் அந்த வேலையை பார்த்துட்டு போறது நல்லது. பாத்தீங்களா, பெட்டர்னு போடுறாங்க பாத்தீங்களா? அவங்க பெட்டர்னு போட்டது புரியுதா என்ன அர்த்தம்னு? எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, நான் அந்த வேலையை பார்த்துட்டு போறது நல்லது. 35 Kavitha ma'am.
Okay.
Can you write dash the address for me? I don't want to forget it. நான் மறக்காம இருக்கிறதுக்கு கேன் இதை கொஞ்சம் எழுதி இந்த அட்ரஸ் கொஞ்சம் எழுதி கொடுக்க முடியுமா எனக்காக?
ஆமா, அப்ப என்ன பண்ணுவாங்க? நான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவேன், ரைட்டுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், இந்த கிளாஸ்லயே சொல்லுவேன்.
Can you write on the address?
Right
Write on the address for me.
Right on the வர்றது. நான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவேன். அது இங்கிலீஷ் டு இங்கிலீஷ் கிளாஸ்ல சொல்லிட்டே இருப்பேன். தமிழ் கிளாஸ்ல வந்து எழுதுங்கன்னு சொல்லுவேன், எழுதுங்கன்னு. Right
Write it, write it, it.
Right it வராது, ரைட் it வர நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன் அந்த வார்த்தை.
Sir, down, write down.
Write down, write
Super super,
Write down.
down the address.
write down. நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா எப்பயாவது? Write down
Yes.
அதுதானுங்க, அதுதான் கொண்டு வரணும். இதுதான் இப்ப ஃப்ரேசல் வெர்புங்கிறது. இங்கிலீஷ்ல முக்கியமா பேச்சுக்கு துணை போறது இதுதான். 36 Bhuvaneswari.
Sir, note down கூட சொல்லுவாங்களா சார்? நோட் டவுன் கூட சொல்லுவாங்களா சார்?
நோட் டவுன் தான் ரைட் டவுன், நோட் டவுன் தான் write down. Super super,
அடிக்கடிக்கு நோட் டவுன் சொன்ன மாதிரி ஞாபகமா இருக்கு.
right. Note it down, write it down. நான் ரைட் it டவுன்னு சொல்லுவேன்.
Okay okay.
36 Bhuvaneswari.
The recipe calls for a cucumber dash is cut into thin slices.
முன்னாடி பார்த்ததுதான், முன்னாடி பார்த்துருக்கோம். டாட்லாம் இல்லை பாருங்க, அப்படியே கனெக்ட் பண்ணணும். ஸோ யூகேல விச்சும்பாங்க, யூஎஸ்ல தட்டும்பாங்க. The recipe calls for a cucumber which is cut into thin slices. Bhuvaneswari, இதோட மீனிங் மட்டும் 36ஓட மீனிங் மட்டும் சொல்லுங்க.
கால்ஸ் ஃபார் அழகா போட்டுருக்காங்க.
இந்த ரெசிபி வந்து குக்கும்பர்னு சொல்றாங்க. அது வந்து தின்
அது குக்கு ஒரு காய்கறி பேரு, ஒரு காய்கறி பேரு.
இந்த தின் ஸ்லைசஸா கட் பண்ண இந்த ரெசிபி குக்கும்பரால கட் பண்ணிருக்காங்க.
ஆமா, இந்த ரெசிபிக்கு என்ன வேணும்னா கால்ஸ் ஃபார்னா வேணுங்கிறது. கால் ஃபார் பண்றாங்கிறாங்க இல்லையா, வேலைக்காக கால் ஃபார் பண்ற மாதிரி இந்த ரெசிபி, இந்த உணவு செய்முறைக்கு என்ன தேவைப்படுதுன்னா குக்கும்பரை தின் ஸ்லைசஸா கட் பண்ணணும். சரிங்களா? சொல்லுவாங்க இல்லையா, இதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை ரொம்ப சின்னதா அரியணும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி
சார், இங்க கால்ஸ்ன்றது நீடு மீனிங் வருமாங்க sir?
Call for, call for தேவை, தேவை இந்த செய்முறைக்கு தேவை.
Call.
இந்த கால் ஃபார்ல தேவை, நீடு.
Okay okay. Calls.
Call for
Call ஃபாரா calls ஃபாராங்க sir? இங்க எஸ்ன்னு இருக்கு.
ஏன்னா ரெசிபி ஒரே ரெசிபி தானே, ஒரே செய்முறை தானே. ரெசிபி செய்முறைகள் போட்டிருந்தா கால்னு வந்துருக்கும்.
Okay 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 sir.
சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுறது. Good question, good question, very good, super. ரெசிபிஸ்ன்னு வந்தா கால்ஸ் வந்திருக்கும், ரெசிபின்னு வர்றதுனால கால்ஸ் வந்து. Very very good.
Okay okay sir.
Ayyapparaj sir 37 அடிக்கலாம். இந்த டென்சில்ஸ் எல்லாம் கரெக்டா அப்ளை பண்ற மாதிரி ஒண்ணு வந்திருக்கு பாருங்க. ஐயப்பராஜ் சார் இருக்கீங்களா?
சார் இருக்கேன் சார்.
அப்படியே ஒரு வாட்டி படிச்சு, ஒரு வாட்டி படிச்சிருங்க, அப்புறம் ஆன்சர் கொடுக்குறாங்க.
Even though it days cold, we decided to go for a walk.
Walk for a walk.
Walk.
தமிழ்ல மட்டும் எனக்கு சொல்லுங்க. தமிழ்ல புரிஞ்சா மட்டும்தான் கனெக்ட் பண்ண முடியுது. தமிழ் அப்படியே குத்து மதிப்பா சொன்னாலும் பரவாயில்ல, புரிஞ்சிருக்குமான்னு தெரியணும், அவ்வளவுதான். ஈவன் தோ, ஈவன் தோனா
இருந்தாலும்.
இருந்தாலும் கூட.
இருந்த போதிலும், இருந்த போதிலும். அருமை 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 அருமை. தோராயமா சொல்லுங்க மீனிங்.
ஆ நடக்கிறதுக்கு முடிவு பண்ணி இருந்தாலும்.
முடிவு பண்ணிட்டோம், நடக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டோம், நடக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டோம்.
ம் ம் இது பண்ணிட்டேன்.
எது இருந்தாலும்,
நடக்க
கோல்டா இருந்தா.
எது இருந்தாலும்,
இருந்தாலும்
எது இருந்தாலும்,
கோல்டா இருக்குதுன்னு சொல்றோம் சார்.
கோல்டா இருந்தாலும் நடக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். வெளியில பயங்கர கோல்டா இருக்கு, இருந்தாலும் வெளில போய் நடந்துட்டு வரலாம்னு பாக்குறோம்.
டைப் பண்ணி.
வெளியில ரொம்ப கோல்டா இருக்கு, இருந்தாலும் வெளியில போய் நடந்துட்டு வரலாம்னு பாக்குறோம். ரொம்ப கோல்டா இருக்கு, வெளியில போய் நடந்துட்டு வரலாம்னு பாக்குறோம். இது புரியுதுங்களா? இந்த புரிதல் தான் Ayyapparaj sir. Even though it was so, அந்த வார்த்தை தான் முக்கியம். இதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் ஈஸியா போட்டு போயிடலாம் நம்ம. ஏன்னா டிசைடட்னு வந்திருக்கு. சுமதி மேம் டிசைடட்னு வந்திருக்கு. அப்ப நீங்க என்ன வார்த்தை வரும்?
Even though it was cold.
இப்ப டிசைட்னு வந்திருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? இங்கே டிசைட்னு வந்தா அவ்வளவு.
It is cold. It is cold.
Is.
அவ்வளவுதான். இது இங்க வச்சு அங்க மாறும், அங்க வச்சு அங்க மாறும். அதனாலதான் உங்களுக்கு ஃபுல்லா கொடுக்குறாங்க. ஐயப்ப சார், இது புரியுதுங்களா? ரெண்டா உடைக்கிறாங்க பாருங்க. ஈவன் தோ it was கோல்டுன்னு ஒரு வாக்கியத்தை அப்படியே நிப்பாட்டிடுறாங்க. இது இப்ப ரொம்ப குளிர்ச்சியா இருந்தாலும் நாங்க வெளியில போறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், நடந்து போறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். 37 நல்லா Look at the
Sir. Is தான் வாசா சார்?
சொல்லுங்க.
வாஸ் வரும். டிசைடட்னா வாஸ் வரும்.
டிசைடட்ங்கிறதுனால வாஸ் வரும். டிசைட் வந்தா இஸ் வந்திருக்கும். அதான்.
Okay sir.
Right. 38, Kavitha ma'am, 38.
The order was sent to the wrong address. Dash mistake.
இப்ப தமிழ்ல மட்டும் சொல்லுங்க கவிதா மேம். தமிழ்ல சொல்லிட்டு கொண்டு வாங்க, ஈஸியா புடிச்சிடலாம் இங்கிலீஷ்.
ஒரு ஆர்டரை வந்து ராங் அட்ரஸ்ல அனுப்பிச்சிட்டாங்க பை மிஸ்டேக்கா.
பை மிஸ்டேக் பக்காவா சொல்றாங்க, கலக்கிட்டாங்க. அவ்வளவுதான். அந்த புரிதல் தான் உங்க ஆன்சரை நோக்கி நம்மளை இழுத்துட்டே போயிடும், அப்படியே இழுத்துட்டு போயிடும். சூப்பரா சொல்றாங்க கவிதா மேம். அகைன் 39.
I have dashed to New York three times and I love it more each time. ஒவ்வொரு டைமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மூணு வாட்டி போயிருக்கேன்.
நான் வந்து மூணு வாட்டி நியூயார்க் போயிருக்கேன். த்ரீ டைம்ஸ் போயிருக்கேன். I have be
Been.
போலா sir?
I have been.
I have been கான்னு போட மாட்டாங்க. I have gone to. கான்னா போனவங்க திரும்பி வரலன்னு அர்த்தம், அங்கதான் இருக்கும்னு அர்த்தம். I have been டுனா போயிட்டு வந்திருக்கேன்னு அர்த்தம். புரியுதுங்களா? I have been to. கான்னா போனதுன்னு அர்த்தம், திரும்பி வரல, அதை பத்தி இன்ஃபர்மேஷன் இல்ல. I have been டுனா எங்க ஊர் வேற, அந்த ஊர்ல இருந்து நியூயார்க் போயிட்டு திருப்பி எங்க ஊருக்கே வந்துட்டேன்னு அர்த்தம். I have been. Super super. Bhuvaneswari 40.
I had to turn dash the volume to hear the announcement.
Super. தமிழ்ல சொல்லுங்க புவனேஸ்வரி, தமிழ்ல சொல்லுங்க 40.
அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்கறதுக்காக என் வால்யூமை வந்து அதிகரிச்சேன்.
அதிகப்படுத்தணும், அதிகப்படுத்தணும். I had to அதிகப்படுத்த வேண்டியதாக இருந்தது. நான் அதிகப்படுத்த வேண்டியதாக இருந்தது. அந்த அனௌன்ஸ்மெண்ட் கேட்கறதுக்கு நான் வந்து அந்த வால்யூம், டிவி வால்யூமோ ரேடியோ வால்யூத்தையோ நான் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ஆச்சுன்னு. அப்ப டேர்னுக்கு என்ன வருங்க?
டேன் ஆனா sir? On.
Turn up, turn up.
Turn up.
I had to turn up.
Turn up.
Turn up.
Turn up. Very good. I have to turn up the volume. நான் வந்து அந்த வால்யூத்தை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதா இருந்தது. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்கணும்னா வால்யூத்தை இன்க்ரீஸ் பண்ணி கேட்டேன். ஸோ எனக்கு அது ரொம்ப சில குறைச்ச சவுண்ட் வச்சிருந்தேன். Turn up, turn up, turn up. Super. கொஞ்சம் கஷ்டம்.
Turn.
அபிராமி மேம் 41 கொஞ்சம் கஷ்டம், ட்ரை பண்ணுங்க.
Go straight
படிச்சு காட்டுங்க. first படிச்சு காட்டுங்க.
to the hospital. Go straight at the crossroads to reach.
The hospital.
தமிழ்ல சொல்லுங்க.
Street.
குறுக்கு குறுக்கு வீதிகள்ல நேரா போனா ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகலாம்.
அவ்வளவுதான்.
Street.
ஸ்ட்ரைட்டுக்கு அப்புறம் அந்த வார்த்தை யூஸ் பண்ணணும்.
Go straight away at the crossroad to reach the
ஸ்ட்ரைட்டாவே வராது, ஸ்ட்ரைட்டாவே வராது.
Go straight up
Five letters starting with A, five letters.
Along.
Around,
along.
Five letters.
around us.
Go straight along.
இல்ல, no, straight ahead, straight ahead,
Around us.
Ahead.
straight ahead at the cross roads. அங்கிருந்து நேரா போகணும், நேரா போகணும், அது நேரா போகணும்.
Go straight ahead at the crossroad to reach the hospital. Okay.
அந்த அழுத்தம் கொடுக்கறதுக்கு அஹெட்னு சொல்லுவாங்க. That's okay, that's okay, no problem. நீ கொஞ்சம் டஃப்பானது தான். Right, Kavitha ma'am 42.
They dash to live in Canada before they moved to England.
Tough. சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இங்கிலாந்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு முன்னாடி அவங்க கனடாவுல இருந்தாங்க.
சூப்பர், அழகா தமிழ்ல வந்து சொன்னாங்க. இது இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்றது எப்படி பண்றாங்கன்னு பாத்துடலாமா? ஏன்னா டஃப்பானது, have to you எல்லாம் போட முடியாது, கொஞ்சம் டஃப் தான். அபிராமி மேம், ஏதாவது அடிச்சு நொறுக்க முடியுமா அந்த வார்த்தைய? ஒரே வார்த்தை கொண்டு போயிடணும். சுமதி ma'am,
I'm trying, sir.
They were.
போன பேட்ச்ல இருந்தீங்க, அடிச்சு உடைக்கணும் நேரம். எனக்கு அதை அடிக்கடி சொல்லுவேன், பார்க்கிங் லாட்ல போட்டுட்டே இருப்பேன். ஒரே வார்த்தை ஆகா. நான் சொன்னதுக்கு அப்புறம் தெரியும், ஆகா அவர் சொல்லியிருக்காரு அடிக்கடின்னு. ரெண்டா
Sir, they went to.
சொல்லுங்க.
Sir,
Sir, they went, sir. They went to.
Went to live வராது.
were they were they
இல்ல, அவங்க இருந்தாங்கன்னா அழகா தமிழ்ல அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடி அங்க இருந்தாங்க, அதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு மூவ் ஆயிட்டாங்க.
Sir, they liked to live in Canada.
நானே
They liked.
இல்ல, லைக் எல்லாம் இல்ல, அவங்க வாழ்ந்தாங்க அவ்வளவுதான். விரும்புனாங்கன்னு சொல்லவே இல்லையே
Oh, கனடால இருக்கிறதுக்கு வாழறதுக்கு விருப்பப்பட்டாங்க.
அவங்க. இல்ல, அப்படி இல்ல,
Okay.
ஒண்ணும் இல்ல. Four
They want to live in.
They want வராது. அவங்க அந்த காலத்துல சின்ன வயசுல கனடால இருந்தாங்க, அப்புறமா இங்கிலாந்துக்கு மூவ் ஆயிட்டாங்க. நல்லா பாருங்க, ஃபோர் லெட்டர்ஸ் யூல ஆரம்பிக்கும். Four letters,
Upon they
four letters. Bhuvaneswari break பண்ணி.
you
They used to live in Canada.
Wow, there you go. Used to, they would live in Canada. சின்ன வயசுல ரிப்பீட்டடா ஆக்ஷன் நடக்கிறது, சின்ன வயசுல நடந்தது, பழைய காலத்துல நடந்தது. They used to live in Canada before they moved. Super, super. ஈஸியான ஒன்று தான் ஹெல்ப் பண்ணுவோம். இப்போ ஐப்ராஜ் சார் 43.
She bent down to pick dash the fallen book. She bent down.
இல்ல, தமிழ்ல மட்டும் தோராயமா சொல்லுங்க. அப்படி அது உள்ள புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு நான் பார்க்கணும், அவ்வளவுதான்.
So, book கீழே விழுந்தப்ப பெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
கீழ விழுந்த புக்க எடுக்கிறதுக்காக.
இல்ல, அப்படி இல்லையே, அது கோக்க முடியலையே, கோக்க முடியறது கஷ்டப்படுறீங்களே. Bend down to pick dash the fallen book. Kavitha help பண்ணுங்களேன் எனக்கு.
She bent down to pick up the fell down book.
என்ன அர்த்தங்க? என்ன அர்த்தங்க?
கீழே விழுந்த புக்கை எடுக்கிறதுக்கு
குனிஞ்சாரு.
குனிஞ்சா. அவ எடுக்கிறது, கீழே விழுந்த புக்கை எடுக்கிறதுக்கு குனிஞ்சா. கொண்டு வந்துட்டீங்க, கொண்டு வந்துட்டீங்க.
எனக்கு குனிஞ்சாங்க.
கீழே விழுந்த புக்கை எடுக்கிறதுக்கு குனிந்தாள். அவ்வளவுதான். To pick up. Ayyapparaj sir, எங்க நமக்கு கஷ்டம் வருது? நம்ம அதை பிரிச்சு பார்க்கறதுல கஷ்டம் வருதா? ஏன்னா தமிழ் நினைச்சிட்டு ரொம்ப டீப்பா வந்து தமிழை நினைச்சோம்னாக்கா இது வேற அது வேறங்கிறது புரிஞ்சிடும். அந்த புரிதல் இருக்கணும். She bent down, கீழே குனிந்தாள்.
Okay sir.
She bent down, அவங்க கீழே குனிந்தாள். எதுக்கு? டு பிக் அப், எடுக்கிறதுக்கு. எதை எடுக்கிறதுக்கு? Fallen book. அந்த பேட்டர்ன் படிச்ச ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
Okay.
SVAA.
Yes sir.
அப்படி நீங்க பிரிச்சா வந்துடும். எஸ்னா she, bend டவுன்ங்கிறது வேர்பா வருது. எதுக்கு? டு பிக் அப். எதை பிக்கப் பண்ண? த ஃபாலன் புக். எப்படி பார்த்தாலும் எஸ்விஏஏன்னு வரும்.
Okay.
நீங்க அப்படி பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். And right, 44 இது பார்க்கலாமா?
Okay.
44, look at that. Ayyapparaj sir, நீங்களே ட்ரை பண்ணுங்க. This painting like a Picasso அப்படின்னு என்ன அர்த்தம்?
This like Picasso. Picasso no sir.
பிகாசோனா
ஆ.
This paint
ஒரு ஓவியரோட இது. பிகாசோ ஓவியம் தானே காதலன் படத்துல ஒரு பாட்டு வரும்.
Look sir. This painting look like
பிகாசோங்கிறது ஒரு ஓவியரோட பேரு.
Looks like it.
இந்த ஓவியரோட படத்தை இருக்கிறாங்க.
Looks.
sir.
Looks like it.
This painting look like a Picasso.
இத இது ஹெல்ப் கேட்போம்.